வாழையடி வாழையாக வாழ் விருப்பமிகு இயக்குநராக மாறி வருபவர் மாரி செல்வராஜ். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரியும் மணலூர்பேட்டையை சேர்ந்த சு. செல்வம் அவர்கள் வாழை திரைப்பட இயக்குநர் மாரி செல்வராஜ் பிறந்தநாளை முன்னிட்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக வாழைப்பட இயக்குநர் மாரி செல்வராஜ் ஓவியத்தை வாழைத்தாராலேயே வரைந்தார். தமிழ் திரையுலகின் விருப்பமிகு இயக்குநராக மாறி வருபவர் மாரி செல்வராஜ். பரியேறும் பெருமாள் திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குநராக அறிமுகமான மாரி செல்வராஜ் இத்திரைப்படம் மிகுந்த பாராட்டை பெற்றது. இதையடுத்து கர்ணன், மாமன்னன், இதைத் தொடர்ந்து இவரது இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் வாழை திரைப்படம் மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றது. இதனை சிறப்பிக்கும் வகையில் மாரி செல்வராஜ் பிறந்தநாளை முன்னிட்டு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக பகுதி நேர ஓவிய ஆசிரியர் செல்வம் அவர்கள் மாரி செல்வராஜ் இயக்க திரைப்படம் வாழை வாழை என்ற தலைப்புக்கு ஏற்றவாறும் மற்றும் அவரின் பிறந்தநாளுக்கு வாழையடி வாழையாக வாழ் வாழ்த்து தெரிவிப்பதை குறிக்கும் விதமாகும் வாழைத்தாரில் மார்க்கரை வைத்து வாழைத்தாராலேயே வாழைப்பட இயக்குநர் மாரி செல்வராஜ் உருவத்தை 5 நிமிடங்களில் ஓவியாசிரியர் செல்வம் வரைந்தார். இந்த ஓவியத்தை பார்த்த பொதுமக்கள் ஏராளமானோர் ஓவியாசிரியர் செல்வத்தை பாராட்டினார்கள்.